வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்றைக்கும் ஒரு காமெடி கண்டென்ட் தான். காமெடியில் வந்து நிறையா அப்படி மாயாஜால கதைகள் சொல்லுவாங்களே பொய், அந்த மாதிரி ஐயா modi வந்து சில வேலைகள் பண்ணியிருக்காரு. அதை மக்கள் சிரிக்காமல் தான் கேட்டிருக்காங்க. ஒரு ஆறு ஆரவாரம்லாம் இல்லை. அவர் பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு சீனில் வந்து கூட்டம்லாம் கலையிற மாதிரி தெரியுது. அதை இல்லை இல்லை உட்காருங்க உட்காருங்கிறாங்க. ஏன்னா ரொம்ப கம்மியானவங்க தான். அப்போ காஷ்மீரில் கத்ராவில் modi என்ன பேசினார் அப்படின்னா, இந்து கடவுள்களை rahulgandhi அவமானப்படுத்திட்டாராம். நீங்கள் கேட்கலாம், என்னங்க அப்படிலாம் எதுவும் தெரியலையே, ஒன்று அவமானப்படுத்துகிற மாதிரி தெரியலையே, செய்திலாம் வரலையேன்னா, இல்லை இல்லை கடவுளுக்கு தெரிஞ்சிருக்கு. இங்கே இங்கே பண்ணலையா, அமெரிக்காவில் பண்ணாராம். அமெரிக்காவில் இவருக்கு மட்டும் தனியாக ஏதோ விசேஷமாக வந்திருக்கும் பொழுது அமெரிக்காவில் இந்திய தெய்வங்கள் தெய்வங்களே இல்லை அப்படின்னு rahulgandhi சொன்னார். rahulgandhiன்னு சொல்லலை, அதாவது என்னென்னா இளவரசர் சொன்னார் அப்படிங்கிறாரு. நம்ம சொல்கிறோம்ல கடவுள்னு அவர் சொல்கிற மாதிரி இவர் இளவரசர். அப்போ இளவரசர் சொல்லிட்டாரு அப்படின்னு இன்றைக்கி வந்து சொல்கிறாரு. ஒன்று. ரெண்டாவது, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் வந்து தேசவிரோத சக்திகளுடன் congress கை கோர்க்கிறது, இந்தியாவில் உள்ள தெய்வங்களை அசிங்கம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டார். முடிஞ்சது கதை. இப்படி நீங்கள் கேட்கலாம், என்னங்க நலத்திட்டம் களத்திட்டம் இதெல்லாம் ஒன்று, இந்த மேட்ரு ஒன்று போதும், இது நிற்கும்னு நினைக்கிறார். இந்த சினிமாலாம் ஓடி ரீல் அருந்து போகுதுங்கிறது இன்னும் modi க்கு தெரியல. போன எம்பி தேர்தல்லையே அருந்து போச்சு. நம்ம என்ன கேட்குறோன்னா, இப்போ என்ன சொல்ல வரீங்க நீங்கள்? ஒரு பெரிய பிரைம் மினிஸ்டர், நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொன்னால், உங்கள் அமைச்சர் நிதின் கட்கரி பணம் கொடுத்தா லஞ்சம் கொடுத்தா தான் வேலை நடக்குதுன்னு சொல்கிறாரு. அது உங்களை பார்த்து தானே சொல்கிறாரு, வேறு யாரை பற்றி சொல்கிறாரா? அதை தான் கேட்க முடியுமா உங்களால்? ஏன் கேட்க முடியல? நீங்கள் இப்போ சீட்டு மெஜாரிட்டி கம்மி, இன்னொருத்தர் தயவில் இருக்கீங்க. அது தெரிஞ்சுட்டு தான் மினிஸ்டர்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க ஹரியானாவில் நீங்கள் ஒரு சைனியை வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டுங்கிறீங்க, இன்னொருத்தர் சொல்கிறார் இல்லை இல்லை நானும் முதலமைச்சர் கேண்டிடேட்டாக நிற்பேங்கிறாரு. கர்நாடகாவில் ஆறு தடவை நான் எம்பியாக இருக்கேன், எனக்கு மினிஸ்டர் போஸ்ட் ஏன் கொடுக்கலன்னு கேட்க போகிறேங்கிறாரு. இன்னொரு பக்கம் ஆர்எஸ்எஸ் வந்து தானே கடவுள்னு சில பேர் பேசிகிட்டு இருக்காங்க, இதெல்லாம் பேச்சான்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ எல்லா இடத்துலையும் மௌ மௌரியாவுக்கும் யோகிக்கும் நடக்கிற சண்டை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல. யோசனை பாருங்கள், இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை. நிதின் கட்கரி யாரை பேசினார் அதான் கேட்குறோம். நிதின் கட்கரி ஊழல்னு சொன்னது உங்களை நேரடியாக, அதையும் தாண்டி என்ன தான் பிரதமர் ஆகணும்னு சொன்னாங்கன்னு வேறு சொல்லிட்டார். அப்போ ஆர்எஸ்எஸ் சொல்லி பேசுகிறாரா அவரே பேசுகிறாரா? எது இருந்தாலும் நிதின் கட்கரி உங்களால் ஏன் பண்ண முடியல? சொந்த கட்சியில் இருக்க அமைச்சரே பண்ண முடியல. அவர் rahulgandhi வந்து கடவுளை திட்டார். இது எத்தனை நாள் ஓடுன்னு தெரியல இந்த படம். அதான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் ஏதோ மாயையில் இருக்காருன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன சொல்கிறாரு, மாநில அந்தஸ்து கொடுக்க போகிறாராம் காஷ்மீருக்கு. ஏற்கனவே மாநில அந்தஸ்தாக இருந்தது எதுக்கு உடைச்சிங்க? ஒரு பொருளை உடைக்கிறீங்க, modi மாநில அந்தஸ்து கொடுக்குறீங்க. இது எந்த மாதிரியான எந்த மாதிரியான அணுகுமுறைன்னு நமக்கு ஒன்றும் புரியல. அதையும் தாண்டி நம்ம என்ன கேட்குறோன்னா, சரி இன்றைக்கி தேர்தல் வைக்கிறீங்க, யாரும் சொல்லாத ஒரு யோசனை பண்ணிங்கன்னா ஒரு புது கோணம் தெரியும். என்னென்னா, சரி அப்படியே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன சட்டம் போட்டிருக்கீங்க? amitsha, உள்துறை அமைச்சர் amitsha என்ன சட்டம் போட்டிருக்காரு நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல.
காஷ்மீரில் கவர்னருக்கு தான் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகம், போலீஸ், எப்படி வந்து நம்ம டெல்லி அந்த கண்ட்ரோல் தான் அங்கே. ஒரு அரசு என்ன பண்ணிட முடியும்? இப்போ கெஜ்ரிவால் என்ன பண்ண முடியும் டெல்லியில்? ஆதிஷி என்ன பண்ணிட முடியும்? முழுக்க முழுக்க துணை ஆளுநருடைய கட்டுப்பாடு. இப்பயும் அந்த கட்டுப்பாடு தான். அப்போ என்ன பண்ணுவீங்க? bjp ஜெயிச்சா டக்குன்னு ஆளுநருக்கான அதிகாரங்கள் குறைக்கப்பட்டு நாங்கள் நேர்மையானவர்கள் பார்த்தீங்களா, தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு வந்தோன்னா ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை, முதல்வருக்கு தான் அதிகாரம்னு சொல்லுவீங்க. அதே வேறு கட்சி ஆட்சிக்கு வந்ததுன்னா, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இல்லை இல்லை இது கவர்னரை கேட்டு தான் எல்லாம் பண்ணணுன்ருவீங்க. அப்போ கவர்னர் தான் ஆளுவார். அப்போ என்ன சொல்கிறீங்க? மக்கள் ஓட்டு போட்டால் என்ன, போடல என்னப்பா, நீங்கள் எனக்கு ஓட்டு போட்டால் ஓரளவுக்கு நிம்மதியாக இருப்பீங்க, இல்லைன்னா கவர்மெண்ட்டையே செயல்பட விட மாட்டோம், ஃபண்டு கொடுக்க மாட்டோம். இது வந்து சொல்லாமல் இது இது என்ன மிரட்டல் தானே இது? இன்னும் குறிப்பாக சொன்னால் இன்றைக்கி நான் modi அவர்கள் பேசியது முழுக்க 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 சுற்றி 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 அங்கே போய் நீங்கள் யாரை பற்றி பேசணும்? உங்களுக்கு யார் எதிரி? தேசிய மாநாட்டு கட்சி. ஒன்றும் இல்லைங்க, இங்கே வந்து தமிழ்நாட்டுக்கு வராரு modi, யார் எதிரி அவருக்கு? திமுக. திமுக வந்து இப்போ திமுக பற்றி தான் பேசுவார். திமுக ஊழல் கட்சி, அந்த கட்சி இந்த கட்சி என்னமோ பேசுவார். ஆனால் முழுக்க முழுக்க அங்கே போயிட்டு ராகுலை பற்றி பேசுகிறீங்க, அமெரிக்கா பற்றி பேசுகிறீங்க, என்ன பிரச்சனை? அப்புறம் மூணு குடும்பங்கள், அதாவது மெஹபூபா வந்து ஃபரூக் அப்துல்லா, congress, இந்த மூணு குடும்பங்கள் வந்து காஷ்மீரை குட்டிச்சவராக்கிடுச்சு. நான் வந்தோன்னே பாருங்கள் தாக்குதலே நடக்கலை. அதையும் இன்னொரு காமெடி சொன்னார் பாருங்க, அதான் மிகப்பெரிய காமெடி. என்னது? முதல்லலாம் வந்து இன்றைக்கி பள்ளிகளில் வெடி விபத்து இருக்குமா அப்படின்னு பேசப்பட்டாங்களாம். இப்போ என்ன மக்கள் பேசுகிறாங்கன்னா எய்ம்ஸ் வருமானு பேசுகிறாங்களாம். இங்கே மதுரையில் அடிக்கல் நாட்டதோடு சரி, அதுக்கப்புறம் ஒன்றுமே தெரியல. இதில் எப்படி எய்ம்ஸ் வருமானு பேசுகிறாங்களாம். அதாவது என்னென்னா எப்படி சொல்கிறதுனா, ஏதோ ஒன்று பேசணும். நம்ம நம்ம பேசுகிறத நிறைய பேர் கேட்குறாங்கன்னு நினச்சிக்கிறார். ஆனால் காமெடி என்னென்னா, இன்றைக்கி அங்கே இருந்தவங்க முதல்ல இவங்க பெரிய லெவலில் கூட்டம் வரணும், பெருசாக கூட்டம் வரல. நீங்கள் அந்த கூட்டத்தை நீங்கள் பார்த்தும் போதே தெரியும், ஒரு பின் சைலண்ட். இவர் என்னென்னமோ பேசுகிறார், அமைதியாக அப்படியே கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரியாக்ஷன் இல்லை, ஒன்றும் இல்லை. அவர் ஆச்சா பாச்சா rahulgandhi அப்படி போயிட்டார் இப்படி போயிட்டார், தேச பாதுகாப்புக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல், நான் தான் அப்படி இப்படின்னு உருண்டு உருண்டு பிறன்றார். இப்போ எதுக்கு ஒன் நேஷன் ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏன்னு சொல்கிறாரு? ஒரே நாடு ஒரே தேர்தல் நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. மெஜாரிட்டி இருந்தாலே செயல்படுத்த முடியாது இந்தியாவில். அப்போ நீங்கள் மைனாரிட்டி கவர்மெண்ட் இருக்கீங்க, எப்படி செயல்படுத்துவீங்க? திடீர்னு இன்னொன்று சொல்கிறார், அதாவது ரெண்டு மாநிலங்களவை மக்களவை ரெண்டுலேயுமே மெஜாரிட்டி இருந்தால் இதை கொண்டு வரலாம். ஆனால் இப்போ modi என்ன அதுலேயும் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை அவ்வளோலாம் மெஜாரிட்டி வேணாம், மொத்தத்தில் ஒன் தேர்ட் இருந்தால் போதுங்கிறார். அப்போ சட்டத்தையே மாற்றுறீங்க நீங்கள். நீங்கள் தான் சொல்கிறீங்க அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற மாட்டேன்னீங்க. அப்போ முந்நூற்றி எழுபதை வந்து உடைச்சது அரசியலமைப்பு சட்டத்தை மீறினதா இல்லையா? அவங்களுக்கு தெரியணும். ஏற்கனவே தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடியவர்களை தேர்ந்தெடுக்கிற பொறுப்பில் சீஃப் ஜஸ்டிஸ் இருந்தார், அவர் எடுத்தீங்க, அது தேர்தல் நடைமுறையை மீறியதா இல்லையா? அரசியலமைப்பு சட்டத்தை மீறியதா இல்லையா? அது தெரியணும். மாநிலங்களுக்கான அதிகார ப பகிர்வு நீங்கள் கொடுக்கறதே இல்லையே, அது அரசியலமைப்பு சட்டத்தை மீறினதா இல்லையா? இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். கடந்த காலங்களில் ஏதாவது உச்சநீதிமன்ற நீதியரசர் வீட்டுக்கு பிரதமர் நேராக போயிட்டு மன்மோகன் சிங்கோ இல்லை நரசிம்மராவோ சீஃப் ஜஸ்டிஸ் வீட்டுக்கு போயிட்டு அந்த வீடியோ எடுத்து போட்டாங்களா? கொஞ்சம் சொல்லுங்கள். இதெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்தை மீறினது இல்லையா? அப்போ எல்லாத்துலேயும் உங்கள் ஆதிக்கம் இருந்தால் சாமானிய மக்கள் என்ன பண்ணுவாங்க? அப்புறம் உங்கள் உங்களை எதிர்த்து நீதிமன்றம் கூட போகக்கூடாது. நீதிமன்றம் போனால் பாருங்கள், தலைமை நீதியரசருடைய பக்கத்தில் இருக்கார்ப்பா, modi க்கு எதிராக என்னப்பா பேச முடியும்? அப்போ எல்லாரும் உங்களை பயந்துட்டு இருக்கணும். என்னன்னாங்க, அந்த பேட்டை ரவுடி வந்து ஒரு காலத்தில் பெரிய ரவுடியாக இருப்பார். அதுக்கப்புறம் அவருக்கு கண் காதெல்லாம் போயிருக்கும். ஆனால் அவர் பேட்டை ரவுடி மாதிரியே இருப்பார். அந்த மாதிரி bjp என்ன சொல்லுதுன்னா, மெஜாரிட்டி இல்லை, ஆனாலும் நான் மெஜாரிட்டியில் இருக்கேன், மெஜாரிட்டி அந்த மாதிரி நான் ஒன் நேஷன் ஒன் இது கொண்டு வரேன். மக்கள் யோசிப்பாங்க, எப்படிங்க அதெல்லாம் கொண்டு வரவே முடியாதுன்னா, ஒன்றும் இல்லைங்க, இவர் எந்த நல்லதும் பண்ணல. ஹரியானா, ஜார்க்கண்டு, காஷ்மீர் இங்கெல்லாம் ஓட்டு கேட்க போகணும், ஏதாவது ஒன்று பேசணும். என்ன பேசுறது? அப்போ congress எதுவும் பேசிடக்கூடாது. அப்போ congress ஐ இந்த வலையில் சிக்க வைக்கணும். எது? rahulgandhi வந்து ஆன்டி டெரரிஸ்ட்டு, rahulgandhi வந்து இந்து கடவுளை இழிவுபடுத்தி விட்டார், ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னா அதை பற்றி congress பேசும்ல. அப்போ நா நாட்டில் நடக்கிற வேலையில்லா திண்டாட்டம், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், மல்யுத்த வீராங்கனைகள் பிரச்சனை, விவசாயிகள் பிரச்சனை, இவங்க ஜிஎஸ்டி போட்டு மனுஷனை கொல்றாங்களே, இதை எல்லாம் பேச மாட்டாங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஒரு நா ஒரு ஒரு வாரத்துக்கு பத்து நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இஷ்யூ என்ன? தமிழ்நாட்டிலே சொல்கிறோம், அன்னபூர்ணா மேட்ரு, அப்புறம் மகாவிஷ்ணு மேட்ரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இப்போல்லாம் என்ன டிபேட் வைக்கிறோம், ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே தேர்தல். நமக்கு நல்லாவே தெரியும், ஒன்று ஒன்று ப்ளஸ் ஒன்று மூணு ஆகாதுன்னு தெரியும். ஆனால் modi சொல்லிட்டாரே, சொன்னவர் modi இல்லை. ஆனால் என்னென்னா அவர் பழைய modi இல்லைங்க, அவர் அவர் வந்து டவுன் ஆகி ரொம்ப நாளாச்சு. அவர் ராஜா இல்லைங்க, கூஜாவாகி ரொம்ப நாளாச்சு. அவர் எப்படி இருந்தாலும் எப்படி ஆகிட்ட மாதிரி எல்லாம் ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க எல்லாருமே. நிதிஷ் நாயுடு மீறி ஏதாவது பண்ணிட முடியுமா அவர்? சொல்லுங்கள். ஒன்று பண்ணி வக்பு வாரி சட்டம் என்னாச்சு? வக்பு வாரியும் கொண்டு வந்தீங்களா, என்னாச்சு? நிறைவேற்ற முடிஞ்சுதா? கூட்டு குழுக்கு அனுப்பியிருக்காங்களாம். இந்த மாதிரி ஏதாவது நடந்தது உண்டா போன தடவை? எவ்வளோ ஒரு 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 மனசில் வஞ்சம் இருந்தால் துணை சபாநாயகர் பொறுப்பு, கான்ஸ்டியூஷன் பொறுப்புங்க அது, அது இன்னும் கொடுக்காம இருக்காரு. உங்களுடைய வன்மம் என்ன? நான் என்ன கேட்குறேன், சரியோ தப்போ, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, ஓகேவா? இப்போ ஸ்டாலின் வந்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இல்லைங்க, அந்த போஸ்ட் கொடுக்க மாட்டேன் அப்படின்னா என்ன அது அர்த்தம்? அது கொஞ்சம் யோசனை பாருங்க. சபாநாயகர் நம்ம சபாநாயகர் தான் கொடுக்க முடியும், சபாநாயகர் கொடுக்காம வச்சுருந்தாருன்னா அப்போ திட்டமிட்டு அரசியலமைப்பு சட்டத்தை நீங்கள் மீறுவீங்க. இது பெரும்பான்மை மக்கள்கிட்ட போகாதுன்னு நினைக்கிறீங்க. ஏன்? ஏங்க, நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம், வறுமை, பெண்கள், இந்த பிரச்சனை தான் பேசணும். துணை சபாநாயகர் பதவி கிடைச்சா என்ன, congress கிடைக்கல என்ன? இதெல்லாம் ஒரு விஷயமா அது? உடனே இங்கே இருக்க ஜிக்கல், ஆமாம் அதில் எவ்வளோ சம்பாதிக்கிறீர்கள், ஆமாம் நீங்கள் இதுக்கு முன்னாடி எவ்வளோ சம்பாதிச்சுட்டு இருந்தீங்களோ அவ்வளோ சம்பாதிக்க ட்ரை பண்ணுறாங்க.
அண்ணா ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது தம்பிதுரைக்கு எப்படி கொடுத்தீங்க வாஜ்பாய் பீரியடில்? அப்போ அதிமுக வலிமையாக இருந்தது. இன்னொன்று, அப்போ வாஜ்பாயின்னு ஓரளவுக்கு நேர்மையானவர் இருந்தார், ஓரளவுக்கு தான், அவர் நல்லவரெலாம் இல்லை. bjp இருந்தால் எப்படி நல்லவராக இருப்பார்? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் பேசுவதற்கு வார்த்தை இல்லை. modi சொல்கிறோம், பிரதமர் மேலே யாரும் கேஸ் போட முடியாதுங்கிற தைரியத்தில் அவர் பண்ணிகிட்டு இருக்காரு தொடர்ந்து. க அதாவது என்னங்க, ஒரு அப் ஒரு ஒருத்தர் பேசுனா நீங்கள் தப்பு பண்ணலாம். அப்போ நீங்கள் இனிமேல் உண்மையிலேயே rahulgandhi தப்பாக பேசி நீங்கள் அதை சொன்னீங்கன்னா கூட மக்கள் நம்ப மாட்டாங்க. மக்கள் என்ன நினைக்கிறாங்க, என்னைக்கு அவர் த கடவுள்களை இழிவுபடுத்தினார் சொல்லுங்கள். அப்போ எல்லா விஷயத்தையும் விட்டுறீங்க, ஒரே மேட்ரு, இந்த கடவுளுங்கிற மேட்டரை மறுபடியும் கொண்டு வந்துட்டீங்க. இந்த கடவுளை விட்டுட்டு இவங்க போகவே மாட்டாங்க பொழுது. ஏன்னா இவரே கடவுள்னாரு, அப்போ இவர் அசிங்கப்படுத்திட்டாருன்னு சொல்ல வராருன்னு நினைக்கிறேன். என்ன அசிங்கப்படுத்திட்டாரு அப்படிங்கிறத தான் கடவுள்னு சொல்ல வராரு. அது வேற யோசிக்கிறோம். modi ஆட்சியில் ஊழல் பெருகிவிட்டது, வன்முறை பெருகிவிட்டது, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பெருகிவிட்டது ராகுல் சொன்னார்ல, அதை இவர் எப்படி புரிஞ்சுக்கிட்டாருன்னா, நம்ம தானே கடவுள், கடவுளுக்கு எதிராக சொல்கிறாரு, கடைசியாக அவர் கடவுளே இல்லைன்ட்டாரு. அவர் எங்கே கடவுள் இல்லைன்னாரு? எத்தனை கோயிலுக்கு அவர் போயிருக்காரு? பிரியங்கா எத்தனை கோயிலுக்கு இங்கே போகிறாங்க? கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் ஜெயிக்க முடியுமா? இந்தியாவில் இருக்கக்கூடிய கடவுள்கள் இல்லைன்னு அவர் சொல்கிறது, பிரதமர் சொல்கிறார் இந்த வார்த்தை என்ன உள்ள அர்த்தம் என்ன தெரியுமா? இந்தியாவில் பெரும்பான்மையாக எந்த கடவுள் இருக்கோ அது இல்லைங்கிறாரு. இவர் கிறிஸ்டினையும் இஸ்லாமியும் சொல்கிறாரு, தூக்கி பிடிக்கிறாருங்கிறது தான் இப்படி வராரு. அப்போ சிறுபான்மை மக்களுக்காக மட்டும் இவர் அந்த அந்த சாமிகளுக்கு துணை போகிறாருங்கிற ரேஞ்சில் கொண்டு வராரு. நல்ல வேளை இவர் ஃபுல் மெஜாரிட்டியாக வரல. இவர் ஃபுல் மெஜாரிட்டியாக வந்தால் ஒரே நாடு ஒரே தேர்தல், திருவள்ளுவரே நான் தான் இருப்பார், மகாத்மாவுடைய ஒரு அவதாரமாக நான் இருப்பேன் பாரு, என்னென்ன சொல்லணுமோ இதெல்லாம் சொல்லி modi க்கு ஊர் ஊரெலாம் கோயில் கட்டி இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலையிலேருந்து பொண்டதையெல்லாம் பூசாரி ஆயிடுவாங்க. அண்ணாமலையை பூசாரி கெட்டப்பில் யோசனை பண்ணி பாருங்கள், எல்லாம் அந்த கெட்டப்பில் தான் இருந்திருப்பாங்க. உண்மையிலேயே நாடு தப்பிச்சது இந்தியாவில். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வெளிநாடு போக வேண்டியதான், இங்கெல்லாம் இருக்க முடியாது. இந்த இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம எப்படி இங்கே இருக்க முடியும்? ஒரு அளவுக்கு காமெடியை பார்க்கலாம். ஐயோ ஒட்டு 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 மொத்த காமெடி சிரிச்சிட்டே இருந்தால் என்ன ஆகும்? அதில் அந்த காமெடியை பார்க்குற அளவுக்கு பரவாயில்ல. இந்திய மக்களை வந்து ஓரளவுக்கு கரெக்டாக அவருக்கு மெஜாரிட்டிலாம் பண்ணிட்டோம். மோடி சொல்கிறோம், இன்றைக்கி காஷ்மீரில் அவர் பேசியதும் அதில் மக்கள் சீரியஸாக பார்த்ததும் ரொம்ப ஒரு ஒரு காமெடி படம். ஆனால் சிரிக்காமல் மக்கள் பார்த்துருக்காங்க. அந்த வகையில் வந்து இந்த படம் ஹிட்டாக தோல்வியானால் படம் அவுட்டு தான். ஏன்னா ஒன்றும் ஜெயிக்க போகிறதில்ல. காஷ்மீரில் இவங்க வாங்க, காஷ்மீர்லேயாவது ஓரளவுக்கு மிதமாக அடி வாங்குவாங்க. மகாராஷ்டிரா ஹரியானால சேதம், அது கை கால் உடைஞ்சு ஐஸ் ஒரு நாலு மாநில தேர்தல் முடியிட்டுங்க. அதுக்கப்புறம் இவங்க ஆட்டம் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த பேச்செல்லாம் வராது. ஒரே நாடு ஒரே தேர்தல், நான் தான் நீ தான் ராகுல்னு சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் அடங்கி ஒடுங்கக்கூடிய நேரம் வரும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நாலு மாநில தேர்தலில் மண்ணை கவராங்களா இல்லையான்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருப்போம், நீங்கள் வேணால் பாருங்கள். ஹரியானா மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்கும். அதை விட மிகச்சிறந்த பாடத்தை உங்களுக்கு மகாராஷ்டிரா கற்றுக் கொடுக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.